மக்கள் நலனையும் மாநில உரிமைகளையும் காக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தமிழ்நாடு தலைகுனியாது என்று நான் உறுதியளிக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஸோ இந்த ஆண்டு மகளிர் உரிமை தொகை எவ்வளவு உயர்த்தி தமிழக அரசு கொடுக்க போகிறாங்க, இந்த தேர்தல் வாக்குறுதியில் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்தவர்கள், மேல்முறையீடு செய்தவர்கள், ஆல்ரெடி வந்து மகளிர் உரிமை தொகை வாங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் தேர்தல் வாக்குறுதியாக தமிழக அரசு என்னென்ன வாக்குறுதிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம எப்படியெல்லாம் மேல்முறையீடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும், யாருக்கெல்லாம் இந்த 2000 ரூபாய் வந்து கிடைக்க போகுது, மகளிர் உரிமை தொகை 2000 யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த மகளிர் உரிமை தொகை சார்ந்த ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மகளிர் உரிமை தொகை இந்த தேர்தல் வாக்குறுதியில் பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் இடம்பெற்றிருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், மகளிரிடையே வந்து மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுக அரசாங்கத்தோட ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம மகளிர் உரிமை தொகை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ மகளிர் உரிமை தொகை அப்படின்றது தமிழகத்தில் மட்டும் இல்லாத பல்வேறு மாநிலங்களில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த வரவேற்பை கொண்டாடும் வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேர்தல் இருக்க போது இந்த தேர்தல் வாக்குறுதியாக மகளிர் உரிமை தொகை உயர்த்தி கொடுக்க போகிறாங்க. ஸோ எவ்வளவு உயர்த்தி கொடுக்க போகிறாங்க, இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்தவர்களுக்கும் கிடைக்குமா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ தமிழகம் முழுவதும் பார்த்திங்க அப்படின்னா விரைவில் இந்த ரேஷன் கார்டுக்கான சீர்திருத்த பணிகள் வந்து நடைபெறுது. அப்படி நடைபெறும்போது யாராவது இதுவரை மகளிர் உரிமை தொகை வந்து விண்ணப்பிக்காமல் நீங்கள் இருக்கிறீங்க, இனிமேல் தான் வந்து நான் ரேஷன் கார்டு புதுசாக வாங்கியிருக்கேன் அப்படின்றவங்க தயவு செய்து இந்த ரேஷன் கார்டு சீர்திருத்த பணிகளின் போது நீங்கள் உங்கள் ரேஷன் கார்டை வந்து புதுசாக வாங்கிட்டு தயவு செய்து மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா எலெக்ஷனுக்குள்ளே நீங்கள் மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை நிச்சயமாக கிடைக்கும். தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தகுதி உள்ள ஒருவர் கூட விட்டுவிடக்கூடாது. ஸோ தகுதி உள்ள அனைவருக்குமே, ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே, இந்த கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்கள தவிர எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒன்று கிடைக்கும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்திருக்கணும். சரி, இந்த மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்தீங்க, ஆனால் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ வந்து நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். மீண்டும் வந்து அதாவது உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எதற்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்ற மெசேஜை வந்து அனுப்புவாங்க. அந்த மெசேஜை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ப்ரௌசிங் சென்டர்லேயோ அரசு இ சேவை மையங்கள்லேயோ நீங்கள் தாராளமாக மீண்டும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்படி செல்ல முடியாத பட்சத்தில் உங்களுடைய வருவாய் கோட்டாட்சியரிடம் சென்று உங்களுடைய மனுவை, அதாவது மனுவாக எழுதி நீங்கள் கொடுக்கலாம். என்ன காரணத்துக்காக உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்றது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமான சான்றிதழ் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு உங்களுக்கான வருமான சான்றிதழ், ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இது எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்து உங்களுடைய பேன், உங்களுடைய பேங்க் பாஸ்புக் எல்லாத்தையுமே கொடுத்து வருமான சான்றிதழ் வாங்கி அதோடு அட்டாச் பண்ணி அனுப்புனீங்க அப்படின்னா 30 நாட்களுக்குள்ள, எவ்வளோ நாட்களுக்குள்ள? 30 நாட்களுக்குள்ள உங்களுடைய மேல்முறையீடு நீங்கள் செய்த அப்ளிகேஷன்ஸ் வந்து ஒன்று அப்ரூவல் ஆகிடும், இல்லை வந்து அதற்கான காரணம் வந்து சரியாக இல்லாத பட்சத்தில் அதற்கான காரணத்தை வந்து சொல்லி அனுப்புவாங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒன்று அனைவருக்குமே கிடைக்கும். ஸோ மேல்முறையீடு செஞ்சிங்க, ஆனாலும் மீண்டும் வந்து தவறுதலாக போச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய தாலுகா ஆஃபீஸ்க்கு சென்று உங்களுடைய வருவாய் கோட்டாட்சியரத்தில் மீண்டும் வந்து மேல்முறையீடு பண்ணலாம். அவங்க டைரெக்டாக உங்களுடைய அப்ளிகேஷனை பார்த்து என்ன தவறு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றத தெளிவாக பார்த்து சொல்லுவாங்க. ஸோ அதன்படி நீங்கள் மீண்டும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் இந்த தேர்தலில் இப்போ வந்து எவ்வளவு மகளிர் உரிமை தொகை உயர்த்தி கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தமிழக அரசின் சார்பாக செயல்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டத்தை மேலும் விரிவாக்கம் செய்ய ஆலோசனைகள் நடக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே இருக்கும் தகுதிகள் நீக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு செயல்படுத்தியுள்ள இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை மற்ற மாநிலங்களில் காப்பி அடித்து செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக கர்நாடகாவில் நடைபெற்ற தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சிகள் மகளிருக்கு உதவிடும் வகையில் மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தன. இதே போல ஆட்சிக்கு வந்து முதல் திட்டமாக 2000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதே போல தெலுங்கானா மாநிலம், புதுச்சேரி மாநிலத்திலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2000லேருந்து 2500 ரூபா, ஹரியானாவில் 2000 ரூபாய். ஸோ எல்லா மாநிலங்கள்லையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்திலிருந்து ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போய் எல்லா மாநிலத்திலும் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து 1500, 2000, 2500 இந்த மாதிரி விரிவாக்கம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தமிழ்நாடு அரசு அப்படின்றது இந்த வருகின்ற தேர்தல் வாக்குறுதியாக நமக்கு 2000 ரூபாய் வந்து 2000 ரூபாய் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 2000 ரூபாய் அப்படின்றது கொடுத்தாங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் கிடைக்கும்? ஆல்ரெடி மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்குமா? இல்லை புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு கிடைக்குமா? புதிதாக இப்போ தான் வந்து நான் போன மாதத்துலேருந்து 1000 ரூபாய் வாங்குறேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை அப்படின்றது யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ, ஸோ எவ்வளோ கோடி மக்கள் வாங்குறாங்களோ எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் வந்து கிடைக்கும். ஸோ ஒருத்தருக்கு 1000, இன்னொருத்தவங்களுக்கு 2000 அந்த மாதிரிலாம் கிடையாது. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது வந்து கார் வச்சுருந்தா, சொந்த வீடு வச்சுருந்தா கிடையாது, ஓய்வூதியதாரருக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியான அறிவிப்பெல்லாம் வந்தது. எப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வந்ததோ அந்த முகாம்கள் வந்ததுக்கு அப்புறம் அதில் வந்து நிறைய தளர்வுகள் பண்ணியிருந்தாங்க. தளர்வுகளில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வந்து கார் வச்சுருந்தாலும் சொந்த வீடு வச்சுருந்தாலும் ஓய்வூதியதாரர்களாக இருந்தாலும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே போல் இன்னும் வருகின்ற தேர்தலிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தளர்வுகள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வறுமை கோட்டிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்காமல் நீங்கள் இருந்திருந்தீங்க இதுவரை அப்படின்னா தயவு செஞ்சு விண்ணப்பிங்க. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை அப்படின்றது உயரப்போகுது. இந்த மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு கிடைக்கணும், ரெகுலரான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை சார்ந்த ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலுமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.